உங்களுடைய ஒழுக்கம் என்ன என்பது தலைவருக்கு தெரியும். இது நீங்க கடைசி வரைக்கும் கடைபிடிக்கணும்ன்றத நான் கேட்டுக்கொள்கிறேன்.
A few moments later.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்? டேய் டேய்
நண்பா, மேல ஏறாத நண்பா, கொஞ்சம் இறங்கு நண்பா, பிளீஸ் நண்பா, இறங்கு நண்பா. ஒயரெல்லாம் இருக்குது, கரண்ட் ஒயர்லாம் இருக்குது நண்பா, கொஞ்சம் இறங்குங்க.
போடன போட நீ ஆரம்பிச்சனா அவ்வளவுதானா? எல்லாரும் கை கால ஆடி போவாங்க. போடனா போடனா. அங்க வர சாமி பிடிச்சிட்டு ஓடியா, புடிக்க புடிக்க. எல்லாம் ஆளுலாம் என்ன
கொஞ்சம் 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 அந்த மிஷின் தூக்கி இப்படி வை ராஜா. வைடா.
மாப்பிள வணக்கம்டா மாப்பிள, தேனியில இருந்து.
ஆத்தாடி ஆத்தா, எப்படி வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி. ஓவரா மூவ்மெண்ட் போடுறாரு.
என்ன கப்பு கட்டு அப்பு விடுற?
பின்னடா டேய், போட்டி எத்தனை மணிக்கு அனௌன்ஸ் பண்ணிருக்கு?
போட்டி இப்ப காலையில ஆறு மணிக்கு.
இப்ப சாயங்காலம் ஆறு மணிடா.
சாயங்காலம் ஆறு மணியா? அட பாவிகளா, சாயங்காலமா வந்திருக்கேன் நானு.
ஆமா, காலையில ஆறு மணிக்கு வர வேண்டியது, போட்டியெல்லாம் முடிஞ்சு சாயங்காலம் வந்தீங்கன்னா கப்பு புப்பு புப்பு.
வர்ற வழியில மக்கள் பூரா மாலை மடுவு ஆராட்டிலாம் எடுத்து வர வைத்தாங்க. அது லேட் ஆகி போச்சு. அதுக்காக நான் வரக்குள்ள போட்டியெல்லாம் முடிச்சு கப்ப கொடுத்துறேன். நீ
இதெல்லாம் எப்படி செய்யற வேலை? நீ ஜெயிச்சு போகும்போது இதெல்லாம் பண்ண வேண்டிய வேலை. அதை விட்டு போட்டு நீ வரும்போது எல்லாத்தையும் பண்ணிட்டு வந்தா உனக்கு கப்பா கொடுப்பாங்க.
தளபதி மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதி மட்டும்தான். எங்க அண்ணனுக்கு ஒன்னா உயிரை கொடுப்போம். எந்த எவனாலும் கொம்பாலையும் அடக்க முடியாது. என் தலைவனுக்கு ஒன்னா உயிரை கொடுப்போம். ஒரே மூச்சு ஒரே உயிர், தளபதி மட்டும்தான், வேற யாரும் இங்க கிடையாது. தமிழக வெற்றி கழகம் வாழ்க, தமிழக வெற்றி கழகம்.
மஜா படம் செம்மையா இருந்துச்சு.